ஹலோ வியூவர்ஸ், இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறது BIGGBOSS SEASON 8 Tamil. இதில் வந்து விஜய் சேதுபதி ஹோஸ்டாக வராரு. இது வரைக்கும் தொகுத்து வழங்கின கமல்ஹாசன் சில பல காரணங்களால் தொடர்ந்து அவரால் ஹோஸ்ட் பண்ண முடியலை. இப்போ புதுசாக ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு. இந்த சீசனில் யார் யார் கண்டஸ்டண்டாக வருவாங்க அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு எதிர்பார்ப்பாக இருக்குது. அந்த இதில் நம்ம கன்ஃபார்மான கண்டஸ்டன்ட்ஸ் யார் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம சொல்ல போகிறோம். இதில் யாராவது கன்ஃபார்ம் ஆகலை, நீங்கள் சொல்லி வரலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, நான் இப்போ லிஸ்ட்டு சொல்கிறேன், கேளுங்க. ஐஸ்வர்யா, சவுண்டு சரோஜாக்கா அவங்க, அப்புறம் தன்ஷிகா, அப்புறம் சுனிதா, தர்ஷா குப்தா, அன்ஷிதா, அர்ணவ், சௌந்தர்யா நஞ்சுந்தன், அப்புறமா நம்ம டிஎஸ்கே, ஜோயா, அதாவது டிடிஎஃப் வாசனோட லவ்வர், அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதா பல பேச்சு இருக்குது. ஆனால் அவங்க இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்லாம் இருக்காங்க. இன்னும் ஒரு மெடிக்கலாக அன்ஃபிட் அப்படிங்கிறது சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது ஃபைனல் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக ஜோயா வருவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க ஒயிட் கார்டு என்ட்ரியாக உள்ளே என்ட்ராகிறதுக்கு கன்ஃபார்மாக வாய்ப்புகள் இருக்குது. எது என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அது போக சிங்கர் பால்டப்பா, அவர் வந்து கண்டஸ்டண்டாக வர நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அவர் கண்டஸ்டண்டாக வரல, அவர் ஜஸ்ட் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் பண்ணிட்டு போகிறாரு. இது போக நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் நிறைய விஷயங்கள் பரவிட்டு இருக்கு. ஆனால் நம்ம கன்ஃபார்மான கண்டஸ்டன்ட் மட்டும் லிஸ்ட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம மற்ற எந்த பேரையும் ரிவீல் பண்ணல. இன்னும் கன்ஃபார்மான லிஸ்ட்டு நாளைக்கு மார்னிங் ஃபுல் லிஸ்ட்டு கூட நம்ம கொடுத்துடலாம். ஸோ அது வரைக்கும் ஸ்டேட்யூன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். Thanks.